ஆரம்பிக்கும் போது என் இருந்த நிறைய பேர் இன்னைக்கு இல்ல ஆரம்பிக்கும் போது இருந்த சிலர் இன்னைக்கு இருக்காங்க இல்ல நல்லவங்கள பாக்குறோம் கெட்டவங்கள பாக்குறோம் ஏமாத்துறவங்கள பாக்குறோம் அப்புறம் வந்து சுயநலவாதிகள் நிறைய பாக்குறோம் நம்மளுடைய ஆதாயம் தேடி நம்மகிட்ட வந்தவங்களை பாத்துக்கங்க நானு அப்புறம் வந்து மாயையான மாஸ்க போட்டுட்டு வந்து நிக்கிறவங்கள பாத்துருக்கேன் எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நிக்காதவங்கள பாத்துருக்கேன் ஆமா ஆமா எனக்கு கூட ஆயிரம் பேர் இருந்தாங்கன்னா அப்போ எனக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை வரும்போது ரெண்டு மூணு பேர் தான் கூட நின்னாங்க மத்த எல்லாருமே அப்படியே அமைதியா கலந்துட்டாங்க அப்பதான் எனக்கு புரிஞ்சிச்சு ஓகே இவங்க எல்லாம் வந்து அப்படியே ஒரு போட்ல போகும்போது டாடா காமிக்கிற ஆளுகள் அவங்க எல்லாம் போயிட்டே இருந்து நம்மள இவங்க எல்லாரும் நம்ம நம்ம கூட கடைசி வரைக்கும் பயணம் பண்ணும் நம்ம நினைக்கிறதும் தப்பு ஓகே அவங்க அந்த சீசனுக்காக அடுத்த ஒரு பெயின் தான் உங்களுக்கு நிறைய கூட இருந்து அது என்ன ஆயிடுச்சுன்னா நாளாக நாளாக இப்ப எல்லாம் வந்து என் தோல் வந்து இந்த குரக்கடையில் ஸ்கின் மாதிரி ஆயிடுச்சு முன்னால ரொம்ப சாஃப்ட்டா இருக்கும் ஒரு சின்ன ஊசி வச்சு குத்துனீங்கன்னா வலிக்கும் ரத்தம் வரும் இப்ப ஊசி தான் உடையும் இப்ப வந்து மை அனுபவம் இவ்வளவு காயங்கள் பார்த்துட்டு இப்ப நமக்கு தெரியும் யார எப்படி டீல் பண்ணும் ஒருத்தங்க நம்மகிட்ட எதுக்காக வர்றாங்க அதெல்லாம் தெரிஞ்சு